Hi friends, welcome to Kalai Kitchen. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, புடலங்காயில் ஒரு பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்படி செஞ்சால் அப்படி இருக்குன்ற லிஸ்ட்டில் புடலங்காயில் இந்த மாதிரி ரிங் ரிங்காக ரோல் ரோலாக பண்ணி ஒரு பக்கோடா, ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு வீட்டில் ஸ்கூலில் விட்டு வீட்டுக்கு வர பசங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இது கூட நம்ம ரைஸ் கூட இல்லை பிரிஞ்சி ஏதாவது தக்காளி சாதம் இந்த மாதிரி எது வேணாலும் கூட வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். புடலங்காய் இது தானே தெரியாது, அது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு மூணு புடலங்காயை கத்தியை பின்னாடி பக்கம் திருப்பி அதனோட ஸ்கின்னை வந்து நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி அதில் உள்ளே இருக்க சீடெல்லாம் எடுத்து ரோல் ரோலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணதில் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு ஸ்பூன் வந்து கடலை மாவு, மூணு ஸ்பூன் வந்து அரிசி மாவு, அப்புறம் வந்து அரை ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் அதையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கணும் நல்லா. அதில் நான் வந்து கரம் மசாலா ஒரு டேஸ்ட்டுக்கு வாசனைக்கும் கரம் மசாலா வந்து ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாம் ஒன்றா கலந்து விட்டு தண்ணி விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விடும்போது அதில் நீர் விடும் கொஞ்சம், அதில் நல்லா கோட்டிங் ஆகிடும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் மூடி கலந்துட்ட பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது கூட கலந்து ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காதீங்க. நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காம தான் நான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கோட்டிங் ஆகலைன்னு சொன்னால் தெளித்து விட்டு அது கூட நல்லா கலந்து விட்டு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா அந்த மசாலா அதில் நல்லா ஊறி நல்லா இறங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம கடாயில் எண்ணெய் வச்சு கொஞ்சம் நல்லா சூடானதும் அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுங்க. ரொம்ப ரொம்ப நிதானமான, ரொம்ப முதல்ல கடாயை காய வச்சு பொரி ஹை தீயில் வச்சுட்டு அப்புறம் பா அதில் ஒன்று ஒன்றா போட்டுட்ட பிறகு பாதி தீ வச்சுக்கோங்க. அதை போட்டு பொரித்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக திட்டமான தீயில் வச்சு பொரித்து எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான புடலங்காய் பக்கோடா உங்களுக்கு கிடச்சிரும். இதை நீங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இதை முதல்ல ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா, அந்த மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க வரும்போது சூடாக பொரித்து கொடுத்தீங்கன்னா கட கட கடன்னு சாப்பிடுவாங்க. இது என்ன காயினே பசங்களுக்கு தெரியாது. பசங்க கூட்டு பொரியல்லாம் புடலங்காயில் செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் ஐட்டமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கிறிஸ்பியாக சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கலை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் என்னுடைய வீடியோலாம் எப்படி இருக்குன்ட்டு. நான் வந்து என்னோட எனக்கு நான் செஞ்சதை வந்து நான் டைரெக்டாக நான் பேசுகிறேன். அதனால் உங்களுக்கு அப்படி எப்படி கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிக்கோங்க. இந்த மாதிரி கிறிஸ்பியாக நான் நான் எப்படி வீட்டில் செய்கிறேனோ அதை அப்படியே உங்களுக்கு உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக வருமோ கொஞ்சம் நிதானம் பண்ணி நல்லா குழந்தைங்களுக்கு பொரிச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி நான் அந்த ஸ்நாக்ஸை புடலங்காயில் செஞ்சுருக்கேன். இன்னொரு நாள் பாவக்காயில் செஞ்சு ச காமிக்கிறேன். இதே மாதிரி தான் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கும் பெரியவங்களாக இருந்தால் கூட புடலங்காயை எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you, bye.